sairam, வணக்கம். ஒருத்தங்க கேட்டிருக்காங்க, ஒருவருடைய பிறந்த தேதி பிறந்த நேரம் சரியாக தெரியவில்லை என்றால் அவர் ஜாதகத்தை எப்படி கணிக்கிறது guruji? ஓகேங்களா? அவருடைய பலனை எப்படி தெரிஞ்சு கொள்வது? நல்ல அருமையான கேள்வி. என்ன காரணம்னா, ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்தவங்க நிறைய பேர் என்கிட்ட பேசும்போது, யாருமே நோட் பண்ணல சாமி, வீட்டில் நாங்கள் வீட்டில் பிறந்தோம், எங்களுக்கு எத்தனை மணிக்கு பிறந்தோம் என்ன தேதி கூட எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவுக்கு தெரில, நீ ஏதோ ஒரு அமாவாசைக்கு முன்னாடி பிறந்த நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேருக்கு அவங்களுடைய பிறந்த ஜாதகங்களே கிடையாது, பிறந்த டேட்டும் தெரியாது, உண்மையான வயசும் தெரியாது. தோராயமாக என் வயசு ஒரு 45 இருக்கும் நினைக்கிறேன் அப்படின்றாங்க. ஸோ அவங்களுக்கு அவங்க உருவ அமைப்பை வச்சு அவங்களே வயசை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. நிறைய பேருக்கு ஜாதகங்களே இல்லை. ஓகேங்களா? அப்போ அவங்களுக்கு எப்படி ஜாதகம் பார்க்கறது, அவங்களோட பலன்களை எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஏதோ ஒரு பலன் அவனுக்கு தெரியணும்ல, அவங்க வாழ்க்கையை வழி நடத்துறதுக்கு ஒரு வழிமுறை வேணும் இல்லையா? அதுக்கு என்ன பண்ணால், அதுக்கு ஒரே வழிமுறை பிரசன jothidam தான். பிரசனத்தின் மூலியமாக அவங்களுடைய இப்போ இருக்கிற தசாபுதி என்ன, எந்த கிரகங்கள் ஆதிக்கத்தில் அவர் பிறந்திருக்கார், எந்த கிரகம் அவருக்கு நன்மை செய்யும், ஓகேங்களா? ஸோ அப்போ எந்த கிரகத்தை பிடிச்சா இல்லை எந்த சாமி கும்பிட்டால் அவர் சக்சஸ் ஆகும், என்ன பண்ணால் அவருக்கு வாழ்க்கையில் தேவைகள் கிடைக்கும், இது எல்லாமே பிரசன ஜோதிடத்தில் நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதுக்கு அவருடைய பெயர், அவங்க அம்மா அப்பா பெயரை வச்சு போகிறோம், நம்ம பார்த்துக்கலாம். குலதெய்வம் பெயர் தெரிந்தால் மிக சிறப்பு. ஓகேங்களா? ஸோ இதை வச்சு நம்ம தாராளமாக ஒருவருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பலன்களை கணிக்கலாம். ஜாதகத்தை கணிக்கல, ஜாதக பலன்களை கணிக்கலாம். ஜாதக பலன்களால் அவர் வாழ்க்கையை சக்சஸ் பண்றதுக்கு என்ன வழிமுறைகளோ அது அவரை நமக்கு கொடுக்கலாம். இதுதான் ஒரு சிறந்த வழி ஜாதகம் இல்லாதவர்களுக்கு. இப்போ என்கிட்ட போன்ல பேசுறவங்க, என்கிட்ட அப்பாயின்மெண்ட்ஸ் வாங்கி பேசுறதுல பாதி பேருக்கு மேல ஜாதகம் இல்லாதவங்க தான். அவங்களுக்கு அவங்க பிறப்பு பத்தி எதுவுமே தெரியல. அவங்களுடைய பெயர், அம்மா அப்பா பெயர் மட்டும்தான் தெரியும். நிறைய பேருக்கு குலதெய்வம் கூட தெரியறதில்ல. எப்படி சாமி பண்றது அப்படின்னுவாங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே நான் அது குறிப்பிட்ட நேரங்கள்னு இதுக்குன்னு சில சாஸ்திர நேரங்கள் இருக்கு. அந்த டைம்ல அவங்களுக்கு நான் பிரசனம் பார்த்து அந்த பிரசன jothidam மூலியமா அவங்களுக்கு உண்டான பலன்களை சொல்லி அதை வழிமுறையாக கைட் பண்ணிட்டு இருக்கேன். வேற வழி கிடையாது. ஜாதகம் இல்லாதவங்களுக்கு இது ஒண்ணுதான் செய்யலாம்ன்றது சாஸ்திரம் சொல்லியிருக்கு. சாஸ்திர வழிமுறைகள் என்ன இருக்கோ அதை ஃபாலோ பண்ணினால் கண்டிப்பாக லைஃப் சக்சஸ் ஆகிடும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஓகேங்களா? நல்லதுங்க. எல்லாருக்கும் நல்லது நடக்கும். sairam.